வணக்கம். Buy sell properties இருந்து இருளப்பபுரத்தில் ஒரு வீடு வந்திருக்கு, apartment. ரோடு பாருங்க, நல்ல தார் ரோடு, பார்க் இருக்குது. வாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகும். அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடிய பாதை 6 அடி பாதை. apartment இது தான். 5 வீடு இருக்குது. மொத்தம் 6 சென்ட்டு, 5700 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. வீட்டில் ஆளுங்க எல்லாம் வாடகைக்கு இருக்காங்க. இது மொதல் வீடு. இது ரெண்டாவது வீடு. வீட்டில் சைட்லேயும் இடம் கிடக்கு.
என்ன உனக்கு தெரியும்?
வாங்க அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கொடுங்க.
இது ஹாலு.
அந்த ஆள்கிட்ட நான் ஃபோன் பண்ணதுக்கு அந்த ஆள் சொன்னார், ஒரு வாரம் லீவு எனக்கு இல்லை, அப்புறம் லீவு முடிஞ்ச உடனே நான் வரேன்.
சைடில் வந்து கிச்சன் இருக்குது.
மழை வந்து
கிச்சன் இருக்குது, நல்ல அகலமாக விஸ்தாரமாக இருக்குது. பேக் சைடு போகிறதுக்கு ஒரு டோரும் வழியும் இருக்குது. வாஷ் பேஷன் இருக்குது. Store room. அதுக்கு பிறகு பெட்ரூம் இது. இது டாய்லெட்டு. இது செகண்ட் பெட்ரூமு. இது வந்து இந்த பெட்ரூம் வந்து அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. இதே போல் தான் 5 வீடும். ஃப்ளோருக்கு போகலாம்.
இது மூணாவது வீடு. இதுலேயும் வீட்டில் ஆள் இருக்காங்க, வாடகைக்கு இருக்காங்க. நல்ல காற்றோட்டமான இட வசதி உள்ளது. இது நாலாவது வீடு. இந்த வீட்லேயும் ஆள் இருக்கிறாங்க வாடகைக்கு. மொத்தம் 2 கோடி சொல்கிறாங்க. இது டெரஸ். இங்கேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஒரு வீடு இருக்குது. அஞ்சாவது வீடு இது. இங்கேயும் ஆள் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு சின்ன மாடி இருக்குது. எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு நல்ல வீடு, அருமையான வீடு.